வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ரொம்ப நாளாக Pregnancy க்கு ட்ரை பண்ணியும் karbam அடைய முடியல அப்படின்னும் பொழுது சில சமயங்களில் நமக்கே தெரியாமல் செய்கிற சில தவறுகள் நம்மளுடைய கர்ப்பத்தை வந்து பாதிக்கலாம். ஒருவேளை கரு உண்டாகி இருக்குது அப்படின்னா கூட சில சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய தவறுகள்னால அந்த கரு கலைஞ்சு போகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. சில சமயத்தில் கருமுட்டைகள் நல்லாவே வளர்ந்தாலும் அது விந்தணுக்களோடு இணைய முடியாமல் போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாமல் நல்ல கருமுட்டை வளர்ந்து விந்தணுவும் கருமுட்டையும் இணைந்து சீக்கிரமே உங்களுக்கு ஆரோக்கியமான karbam தங்க என்னென்ன விஷயங்களை நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். திருமணம் முடிந்து ஒரு வருடம் ஆயிடுச்சு. நார்மலான தாம்பத்தியம் இருந்த பிறகும் எங்களுக்கு வந்து குழந்தை வந்து நிற்கலை. எனக்கு வந்து ரெகுலர் பீரியட் இருந்தும் கணவருக்கு விந்தணுக்கள் சரியாக இருந்தும் எங்களால் karbam தரிக்க முடியல அப்படின்னும் பொழுது நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய சில விஷயங்கள் நம்ம கர்ப்பத்திற்கு தடையை ஏற்படுத்தலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் முதன்மையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஓய்வு. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காரும் பொழுது உடலில் அங்கங்கே கொழுப்பு சேர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை விட உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் உடலை சுறுசுறுப்பாக வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பாடி வந்து உங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணும். நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்பவே ஓய்விலேயே, அதாவது எந்த ஒரு கடினமான வேலையும் செய்யாமல் ரொம்ப ரெஸ்ட்லேயே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒபிசிட்டி உங்களுக்கு ஆரம்பிக்கும். அதற்கு கூடவே ஹார்மோன் இம்பேலன்சிங் பிரச்சனையும் ஆரம்பிக்கும். அதற்கு கூடவே குழந்தையின்மை பிரச்சனையும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம செய்யக்கூடிய தவறு என்னென்னா ரொம்ப ஓய்விலேயே இருக்காதிங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஆக்டிவாக இருங்க. காலையில் ஒரு மணி நேரம் ஏதாவது ஒரு மிதமான உடற்பயிற்சியை கண்டிப்பாக வந்து செய்யுங்க. மாலை நேரத்தில் வாக்கிங் பண்ணுங்கள். வாக்கிங்கிறது உங்களுடைய உடல் நலத்திற்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்போம். நம்ம வந்து ஆஃபீஸ் பிரச்சனையோ அல்லது வீட்டு பிரச்சனையோ எதையே நினச்சி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்போம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் மெடிசன் என்னென்னா வாக்கிங் தான். உங்களுக்கு பிடித்தமான பாடல்களை கேட்டுக்கிட்டு இதமான ஒரு இடத்துல வந்து நடந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகும். அடுத்தது நம்ம செய்யக்கூடிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியை நம்ம மேலே படாமல் பாதுகாப்பாக இருந்துக்கிறது. திருமணம் முடிந்த பல பெண்கள் நம்ம வந்து ஹோம் மேக்கராக இருக்கிறதுனாலேயோ என்னவோ நம்ம வந்து சூரிய வெளிச்சத்தில் போகிறதே நம்ம வந்து விட்டுடுறோம். ஆனால் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி சூரிய வெளிச்சம் அப்படிங்கிறது உடலுக்கு ரொம்பவே புத்துணர்வை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சூரிய வெளிச்சத்தில் நமக்கு விட்டமின் டி ஃப்ரீயாகவே நமக்கு கிடைச்சிரும். அதே போல் நிறைய ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையோடு இருக்கக்கூடிய பெண்களை நம்ம கேட்டு பார்த்தோம்னா அவங்க வந்து அதிகமாக சூரிய வெளிச்சத்தில் போகாத பெண்களாக தான் இருப்பாங்க.
இனிமேல் எப்படியாச்சும் முயற்சி செய்து காலையில் ஒரு முப்பது நிமிடங்கள் மட்டுமாவது சூரிய ஒளியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு விட்டமின் டி அதிகமாக பெற்று தர்றது மட்டும் இல்லாமல் ஹார்மோனல் பேலன்சிங் உங்களுக்கு உங்களுக்கே தெரியாமல் இங்கே இருக்குது அப்படின்னாலும் அதையும் சரி செய்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சன் சன்லைட்டில் இருக்க பாருங்கள். அடுத்தது நம்ம செய்யக்கூடிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷன் டைமில் நம்ம இன்டர்கோர்ஸ் இருப்போம். நிறைய பேருக்கு வந்து இன்டர்கோர்ஸ் இருந்த கொஞ்ச நேரத்துலேயே எழுந்து வந்து வாஷ் பண்ணுற வழக்கம் இருக்குது. ஸோ ஓவுலேஷன் டைமில் மட்டும் நீங்கள் வந்து வாஷ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த நம்ம வந்து ஆஃப்டர் இன்டர்கோர்ஸ் வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணும்போது தண்ணி வச்சு நம்ம வாஷ் பண்ணும்போது விந்தணுக்களுடைய அந்த நீந்தக்கூடிய தன்மையை இந்த தண்ணீர் வந்து தடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா pregnancy உங்களையே அறியாமல் தள்ளி போய்கிட்டே இருக்கும். இதுவும் ஒரு ரீசன் தான். அடுத்த ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓவுலேஷன் டைமில் நம்ம எந்த விதமான லூப்ரிகண்ட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. அதாவது இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது அந்த ட்ரைனஸை போக்குறதுக்காக ஏதாச்சும் லூப்ரிகண்ட்டு உயவுத்தன்மையை அதிகரிக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு பொருளை நம்ம வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா எந்த ஒரு பொருளை நீங்கள் பயன்படுத்திங்கன்னாலும் அது வந்து விந்தணுக்களுடைய motility, அதாவது நீந்தி வேகமாக கருப்பையை சென்றடையக்கூடிய தன்மையை வந்து குறைச்சிடுது. இதனாலே நிறைய விந்தணுக்கள் வெர்ஜினல் பகுதியில் வந்து இறந்து போயிடும், கருப்பை உள்ள நுழையறதுக்கு முன்னாடி இறந்து போயிடும். ஸோ இதனாலையும் நமக்கு வந்து pregnancy தள்ளி போகலாம். ஒரு சிஸ்டர் வந்து இந்த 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 தவறை வந்து ரெகுலராக செஞ்சு கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து மூணு வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்து அதுக்கப்புறமா அந்த லூப்ரிகண்ட் யூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணதுக்கு ஒரு மூணு மாதத்துலேயே வந்து அவங்க அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னு வந்து நம்ம கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து அவங்களுக்கே தெரியாமல் நடக்கிற ஒரு தவறு தான். ஸோ இதையும் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. குழந்தை தள்ளி போகிறதுக்கு அடுத்த காரணம் நம்ம உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து நம்ம வந்து சுண்டல் வகைகளை முளை கட்டி சாப்பிடணும் ப்ரெக்னென்ட் ஆகணும்னா நம்ம நிறைய பதிவில் பார்த்துருக்கோம் இல்லையா. நிறைய தோழிகள் கேட்கிற கேள்வி என்னென்னா, நான் முளை கட்டி நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு சேர்த்து நான் வந்து பயன்படுத்தலாமான்னு கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும் பொழுது நீங்கள் சமைக்காமல் அப்படியே அந்த முளைக்கட்டிய பயிர் வகைகளை வந்து இப்போ முளைக்கட்டிய உடனேயே நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது பிரச்சனை இல்லை. அது ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சோ அல்லது வெளியே வச்சோ சாப்பிட்றீங்க அப்படின்னும் பொழுது அதில் வரக்கூடிய சின்ன சின்ன பாக்டீரியாக்கள், சின்ன சின்ன வைரஸ் வந்து உங்களுடைய ஒருவேளை உங்களுக்கு வந்து கரு உண்டாயிருச்சு அப்படின்னா அதில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படுத்தி அது கலைஞ்சு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பச்சை காய்கறிகள், பழங்கள், இந்த பருப்பு வகைகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து ரெடி பண்ணி அப்பயே சாப்பிட்ருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ப்ரிசர்வ் பண்ணி நீங்கள் சாப்பிட்றதுக்கு நீங்கள் சமைச்சே சாப்பிட்றலாம் இல்லையா. அதே போல் இப்போ நிறைய பேர் வந்து அசைவ உணவுகளையே வந்து நம்மளே வந்து ஃப்ரீஸ் பண்ணி சாப்பிட்றோம். ஸோ இதுவும் வந்து ரொம்ப தவறான விஷயம்தான்.
சைவ உணவுகளை காட்டிலும் அசைவ உணவில் பாக்டீரியாக்கள் அதிகமாக பல்கி பெருகுது அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அன்னைய நாளைக்கு வாங்கின அசைவ உணவுகள் வந்து அன்னைய தினத்துக்கு நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்றது நல்லது. ரெண்டு நாள் மூணு நாள் நீங்கள் வந்து ஃப்ரீசரில் போட்டு வச்சுருந்து அதுக்கப்புறம் எடுத்து சமைச்சு சாப்பிட்றது எந்த வகையிலும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தராது. ஆனால் ஆரோக்கியத்தை ரொம்பவே கெடுத்துரும். இப்போ வரக்கூடிய அசைவ உணவுகள் எல்லாமே நமக்கே வந்து ரெண்டு மூணு நாள் அவங்களே ஃப்ரீஸ் பண்ணி அதில் ஏகப்பட்ட கெமிக்கல் சேர்த்து தான் நமக்கே வந்து வருது. அந்த அந்த ஃபுட்டையும் நம்மளும் வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீசரில் வச்சு சாப்பிட்டோம்னா அதில் கிடைக்கக்கூடிய எந்த ஒரு பலனுமே நமக்கு வந்து கிடைக்காது. அதற்கு பதிலாக நெகட்டிவான விஷயங்கள் தான் நமக்கு வந்து நடக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு குழந்தை நமக்கு நல்லபடியாக பிறக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ப்ரிசர்வ் பண்ண ஃபுட்டை நம்ம வந்து எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் அவுட் சைட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா நம்ம வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கோம், நமக்கு வந்து அடிக்கடி வந்து சமைக்க முடியல அப்படின்னா கூட முக்கியமாக வந்து இந்த ஃப்ரைட் ரைஸை வந்து எடுத்துக்காதீங்க. ஃப்ரைட் ரைஸ் பரோட்டா வகைகளை மட்டும் எடுத்துக்காதீங்க. அதே போல் ஓவலேஷன் வரைக்குமே பெண்கள் அதிகமான காரம் புளிப்பு வகைகளை எடுத்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா பெண்களுடைய வஜினல் பகுதியில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மை காரத்தன்மை ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்பெர்ம்ஸ்லாம் வந்து வஜினாலேயே வந்து இறந்து போயிடும். ஸோ நமக்கு கருப்பை உள்ள கருமுட்டையை சென்றடைகிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரியான காரமாக இருக்கக்கூடிய உப்பு, ஊறுகாய், வத்தல், வடாம் இதெல்லாம் வந்து ஓவுலேஷன் வரைக்கும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடாது. குழந்தையின்மைக்கு முக்கிய காரணமாக இந்த மலச்சிக்கல் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. பாடி ஹீட் நிச்சயமாக உங்களுடைய கர்ப்பத்தை வந்து தடுக்கும். ஸோ பாடி ஹீட் இல்லாமல் பார்த்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள் எடுத்துக்கோங்க. டெய்லி ஒரு பத்து பாதாம், வால்நட் விதைகளை வந்து எடுத்துக்கோங்க. ஆளி விதைகள் எடுத்துக்கோங்க. பூசணி விதைகள் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நம்மளுடைய கருவளத்தை மேம்படுத்தி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடிய விஷயங்கள். ஸோ இதெல்லாம் செய்தோம் அப்படின்னாலே நமக்கு karbam தங்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.